Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இன்னும் 48 மணி நேரத்தில் ஒரு கோடீஸ்வரர் மற்றும் 67 லட்சாதிபதிகளை உருவாக போகிற கேரளா லாட்டரி சம்மர் bumper அந்த டீட்டெயில் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையும் ப்ராடக்ட்டையும் ஊக்கப்படுத்தணும் பொருட்படுத்தவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது வர 27, இன்றைக்கி டேட்டு 25, 26, 27, இன்னும் ரெண்டே நாள் 48 மணி நேரம் தான் இருக்குது. அதுக்குள்ளே 10 கோடி மற்றும் 50 லட்சம் மற்றும் 5 லட்சம் 1 லட்சத்தை வெல்ல போகும் நபர்கள் யார் யார், மொத்தம் எத்தனை பேர்த்துக்கு அப்படிங்கிறது இன்னும் 48 மணி நேரத்தில் தெரிய போகுது, மதியம் 2 மணிக்கு. இதில் பார்த்திங்கன்னா 10 கோடி ஒருவருக்கு, 50 லட்சம் ஒருவருக்கு, 5 லட்சம் 12 பேர்த்துக்கு, 1 லட்சம் 54 பேர்த்துக்கு, மொத்தம் 68 லட்சாதி பெரிய பரிசுகள் கிடைக்க போகுது 68 பேருக்கு. அது போக 5000 ரூபா பரிசு, 2000 ரூபா பரிசு, 1000 ரூபா பரிசு, 500 ரூபா பரிசு, இதெல்லாம் யார் யாருக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத டீட்டெயிலும் நம்மளுக்கு தெரிய போகுது. ஸோ இப்போ நீங்கள் இன்னும் சம்மர் bumper lottery எடுக்கலை அப்படின்னா இப்போ போய் எடுங்க. அப்படி எடுக்கலை அப்படின்னாலும் அடுத்ததாக உங்களுக்கு இதை விட பெரிய அதிக பரிசு மற்றும் பெரிய பரிசுகளை கொண்ட அதிக பெரிய பரிசுகளை கொண்ட அடுத்த bumper BR97 Vishu bumper அடுத்ததாக வரப்போகுது. அது வந்து மே மாதம் வரப்போகுது. இது நீங்கள் எடுக்கலை அப்படின்னாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க, அடுத்தது பெரிய bumper வரப்போகுது. ஸோ கவலையே படாதீங்க. 300 ரூவா இதை விட 50 ரூபா அதிகம், அதுக்கேற்ற பரிசும் அதில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 32 லட்சம் டிக்கெட் தான் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க இப்போ இந்த சம்மர் பம்பரில். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 52, 42, சாரி, அடுத்து விசு பம்பரில் பார்த்தீங்கன்னா 50 லட்சம் டிக்கெட் பிரிண்ட் பண்ண போகிறாங்க. 50-52 லட்சம் டிக்கெட்டாக பிரிண்ட் பண்ணி உங்களுக்கு வரப்போகுது. இந்த டைம் ப்ரைஸும் கம்மி தான், சம்மர் பம்பரில் பரிசு தொகையும் கம்மி தான், அதனால் டிக்கெட் பிரிண்ட் பண்ணுற ரேஞ்சும் கம்மி தான். அடுத்து விசு bumper வந்து பரிசும் அதிகம், பரிசு தொகையும் அதிகம். அதே மாதிரி இப்போ பிரிண்ட் பண்ணுற டிக்கெட்டும் 52 லட்சம், அதுவும் அதிகம். ஸோ இந்த எடுக்கவில்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்கள் அடுத்த பம்பரில் பார்த்துக்கலாம். இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போவும் பார்த்தீங்கன்னா எல்லா கடைகளிலும் பார்த்தீங்கன்னா ஒரு 50 to 60, 70% ticket summer bumper எல்லாமே சேல்ஸ் ஆகிருக்கு. இப்போவே நீங்கள் எல்லா கடைகளுக்கு போனீங்கன்னா இப்போ சம்மர் bumper வந்து அதிகமாக எடுக்கிறதுக்கு எல்லா ஊர்களிலிருந்தும் நிறையா படையெடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ நீங்களும் பார்த்தீங்கன்னா யாராவது அப்படி போனாங்க அப்படின்னா கொடுத்து விடுங்க. இல்லை நீங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளோட மொத்தமாக சேர்ந்து எடுக்கிறதுனால எடுங்க. இன்னும் ரெண்டே நாட்கள் 48 மணி நேரம் தான் உள்ள நிலையில் நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு லக் இருந்துச்சுன்னா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு 10 கோடி கிடைக்கலனாலும் பரவாயில்ல, ஒரு 5 லட்சம், 1 லட்சம் இல்லை 50 லட்சமாவது கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி 10 கோடி வின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 6 கோடி சம்திங் உங்களுக்கு prize தொகை வந்திருக்கு. அது நம்ம பழைய வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். அதே மாதிரி 50 லட்சம் செகண்ட் prize வின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 25 லட்சம் டு 27 லட்சத்துக்குள்ளே உங்களுக்கு பரிசு தொகை வரக்கு சான்ஸ் இருக்குது. அது மூன்றாம் பரிசு 5 லட்சம் வின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 2.5 லட்சம் தான் வரும் அப்படின்ட்டு ஏஜென்சி சொல்லுவாங்க. பட் 2.5 லட்சம் அப்படிங்கிறது வந்து 2.75 லட்சம் பக்கமாக உங்களுக்கு வரும் அக்கௌண்ட்டில். இதே 1 லட்சம் வின் பண்ணிங்கன்னா நீங்கள் கமிஷன் 10,000 போக மீதி 90,000 இல்லை 1 லட்சத்தையே நீங்கள் வாங்குறதுக்கு சான்ஸ் இருக்குது. அது வந்து நீங்கள் ஏஜென்சி கிட்ட பேசி வாங்க. மற்றபடி நீங்கள் செட் எடுத்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 60,000 இல்லை 30,000 ரூபா பரிசுலேருந்து கடைசி prize 3,000 ரூபா பரிசு வரையிலும் உங்களுக்கு வின் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. மினிமம் ஒரு 500 ரூபா டிக்கெட் prize வின் கிடச்சா உங்களுக்கு லக்கு தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த 500 ரூபா டிக்கெட் உங்களுக்கு prize கிடைச்சாலும் நீங்கள் போயிட்டு அடுத்த பம்பருக்கான விசு bumper lottery ticket எடுங்க. அதில் வந்து பரிசு தொகை அதிகம் அப்படிங்கிறனால இது அப்படியே மாற்றிட்டு அதை எடுத்துக்கலாம். ஸோ யாரும் மிஸ் பண்ணாதீங்க. இப்போ கூட டைம் இருக்குன்னா 48 மணி நேரம். இப்போ இருந்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு எல்லா கடைகளிலும் இப்போ கோட்டை bumper lottery ticket வந்து அதிகமாக சேல்ஸ் ஆக ஆரம்பிச்சிருக்கு. எல்லா செட்டையும் பிரித்து போட்டு சிங்கிளாக வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் போய் எடுக்க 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 முடிஞ்சால் எடுங்க, இல்லை எடுக்க முடியல அப்படின்னா யாராவது கொடுத்து விடுங்க. இல்லை அது எடுக்க முடியல அப்படின்னா விடுங்க, அடுத்த பம்பரில் பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு அப்டேட் தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.